அப்போ அங்கெல்லாம் மத கலவரம் வரணுமே. என்ன இந்தியா பூரா அல்லது உலகம் பூரா நடக்காத ஒரு பெரிய அதிசயம் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா ரெண்டே பேருக்கு 30,000 கோடி ஒரு ஒரு வருஷமும் போகுது. ரொம்ப கேவலமான ஒரு வேலையை பண்ணாங்க கருணாநிதி ஐயா வந்து தமிழ்தாய் வாழ்த்துல. ஸோ ஆரியம்னு ஒன்று இல்லவே இல்லைங்கிறது கவர்னர் பலமுறை சொல்கிறார். தென்னகத்தில் வந்து கர்நாடகாவில் வந்து ஆரியம் இருக்குன்னா அப்போ கேரளாவில் இல்லையா? ஸோ வளர்றதுக்கு ஒரு அளவு இருக்குது. அண்ணாதுரை கொஞ்சம் வளர்னாரு, இவர் பயங்கரமாக வளர்னார் கருணாநிதி ஐயா. இந்த செல் டவர் எல்லாம் தூக்கிட்டீங்கன்னா சிட்டுக்குருவின்னு ஒன்று இருந்தது. நான் ஆணவமாக பேசலை, ஆனால் பஞ்ச் ஆஃப் கிளவுன்ஸ் ஜோக்கர்ஸோடைய கூட்டம் தான் என் முன்னாடி இருக்கு, ஆனா இதை நான் ஆணவமா சொல்லலை அப்படிங்கிற கருணாநிதி ஐயா ரொம்ப நல்லவர்னு ஸ்டாலின் ஐயா உணர்த்த தொடங்குறாரு. அதுதான் இருக்கிறதுலே வேதனை. ரம்மியை பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். ரம்மி இருக்கத்தான் செய்யுது, கட்டுப்படுத்தினதா தான் கதை சொல்றாங்க. மக்கள் கண்டிப்பா இவங்களை ரெண்டாவது முறை ஆட்சிக்கு கொண்டு வந்தது இல்லை. இதை வந்து ஒரு மொழி போராக மாத்துறதே முட்டாள்தனம். சமஸ்கிருதத்தை வந்து நாம இன்னைக்கு ஏன் வந்து மும்மொழின்னு முதல் மொழி அப்படின்னு நம்ம சொல்றது இல்லைன்னா, பிராமணத்தை காப்பாத்துறதே பெரிய விஷயமா இருக்கு, இதுல சமஸ்கிருதத்தை போய் எங்கேருந்து காப்பாற்றணும்? நீங்க நான் நீங்கிற நீ ஊங்குற, அதனால எங்கிட்ட இருந்தா நீ வந்த அப்படின்னு சொல்றதெல்லாம் முட்டாள்தனம். எதுகை மோனை கிடைச்சா டி ராஜேந்தருக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு ஹெட்லைன் கிடைச்சதுன்னா அது கமலுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், பாஜக மட்டும் தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்ததுன்னா இங்க வந்து மத கலவரம் நடக்கும், ஜாதி கலவரம் நடக்கும், பிள்ளைகள்லாம் படிக்க முடியாது, மக்களை வந்து பல விதத்துல வந்து பிளவுபடுத்தி விடுவார்கள், இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
18 மாநிலத்தில் bjp வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கு. அப்போ அங்கெல்லாம் மத கலவரம் வரணுமே, எல்லா பிள்ளைகளும் செத்து போகணுமே. என்ன இந்தியா பூரா அல்லது உலகம் பூரா நடக்காத ஒரு பெரிய அதிசயம் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா ரெண்டே பேருக்கு 30,000 கோடி ஒரு ஒரு வருஷமும் போகுது. அந்த சாதனையை உலகத்தில் இருக்கிற எந்த மாநிலமோ அல்லது நாடோ கூட சாதிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஸோ அதை பற்றி அவர் வெக்கப்படணும், வேதனைப்படணும். பதுங்கி இருக்கிறவங்கள பற்றிலாம் வெக்கப்படணும், வேதனைப்படணும். அதை விட்டுட்டு 18 மாநிலங்கள் ஆட்சி செய்திருக்கிற bjpயை மூன்றாவது முறையாக, அதாவது நேருவுக்கு பிறகு, நேரு கூட முதல் தேர்தல் வந்து போட்டியிடலை, ஆனால் இவர் 3 தேர்தலையும் போட்டியிட்டு ஜெயிச்சு வந்திருக்காருங்கிறதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் அப்பாவுக்கு பிள்ளையாக பிறந்த ஒரே காரணத்தினால முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் ஐயா இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு அறிவுறுத்தலை. ஏன்னா இன்றைக்கி ரொம்ப நொந்து போயிருக்காரு, அதனால் லைட்டாக அறிவுறுத்திட்டு விட்டுறலாம்.
துணை முதல்வர் அவர்களுக்கு காய்ச்சல் வந்ததெல்லாம் விமர்சனம் பண்றது எப்படி பாக்குறீங்க?
நியாயம் இல்லை, நியாயம் இல்லை. ஏன்னா அவருக்கு காய்ச்சல் வந்து நேர்மையாக தான் வந்திருக்கு. அதாவது எதனால் வந்திருக்குன்னு கேட்டால், ஐயோ நாங்கள் என்ன பண்ணோம், சினிமாவில் ஏதாவது ஊழல் பண்ணோமா, ஏமாத்தினோமா, 30,000 கோடியில் வந்து எனக்கு வந்து 15,000 கோடி வருதுங்கிறாங்களே, இது எவ்வளோ பெரிய அபாண்டம், மொத்தத்தையும் சபரீசன் எடுத்துகிட்டு எனக்கு 5,000 கோடி தானே கொடுக்குறாரு, அப்படி இருக்கும்போது நான் மும்மொழிக்காக போராடும்போது, மறுசீரமைப்புக்காக போராடும்போது, தேசத்துக்காக போராடும்போது என்னுடைய நண்பர்களெல்லாம் இவங்க கடத்தி வச்சுருக்காங்களே, இடி இப்படி பழி வாங்குதே அப்படின்னு ஒரு மனிதன் நினைக்க ஆரம்பித்தா அவனுக்கு உண்மையிலே அவனுக்கு வந்து கோபம் வரும், ஆத்திரம் வரும், பொங்குவாங்க. அதுக்கப்புறம் துவண்டு போய் ஒரு காய்ச்சல் வருவதுங்கிறது வரத்தான் செய்யும். ஸோ அதை வந்து நம்ம எள்ளி நகையாடக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது. அவர் நம்புகின்ற இறைவன், அட்லீஸ்ட் அவங்க அம்மா நம்புகின்ற இறைவன் அவருக்கு நல்ல ஆயுளை தரணும், ஆரோக்கியத்தை தரணும்னு வேண்டிக்கலாம்.
ஆரியத்தை பரப்புவதற்காகவே தோற்றுவிக்கப்பட்டதுதான் RSS அப்படின்னு சொல்லி கி வீரமணி பேசியிருக்கிறார். இதை எப்படி பாருங்க?
அது மனோன்மணியம் சொன்னதை இவங்க எடுத்துட்டாங்க. ரொம்ப கேவலமான ஒரு வேலையை பண்ணாங்க. கருணாநிதி ஐயா வந்து தமிழ்தாய் வாழ்த்தில், உங்களுக்கு தெரியும், மனோன்மணியம் வந்து அவர் கேரளாவில் பிறந்தவர். ஆனால் அவர் மிகப்பெரிய படைப்பை கொடுத்தவர். தமிழ்தாய் வாழ்த்தில் ஆரியம் போல் வழக்கொழிந்து அப்படிங்கிற வார்த்தையை அவர் எப்போ பயன்படுத்தினாருன்னு நீங்கள் பாருங்கள். அப்போவே வழக்கொழிந்துச்சுன்னு அவர் சொல்லிட்டார். இவங்க அதை ஒத்துக்கிறதுக்கு விரும்பாமல் அந்த வரியை தூக்கிட்டாங்க. ஸோ ஆரியம்னு ஒன்று இல்லவே இல்லைங்கிறது கவர்னர் பலமுறை சொல்கிறாரு. பிரிட்டிஷ்காரன் தான் இந்த வேலையை பண்ணான் அப்படின்லாம் சொல்கிறார். இவங்களுக்கு அதெல்லாம் தலைக்கே ஏறாது. இவங்க வந்து தன்னை வந்து சமூக நீதி காவலன்னு நினைக்கிறாங்க பாருங்க. ஒரு பேரரசர், அவருக்கு கீழே 12 குறுநில மன்னர்கள், அவங்களுக்கு யாராவது பிறந்தா அவங்க தான் அடுத்த எம்எல்ஏ அல்லது அடுத்த எம்பி அல்லது அடுத்த முதல்வர். இவங்க சமூக நீதி பண்ணுறதா நினைக்கிறாங்க. அப்படிங்கிறவங்ககிட்ட போய் நீங்கள் வேற என்னத்தை பேசுவீங்க? ஸோ ஆரியம் திராவிடம்ங்கிறது வழக்கொழிந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அது முக்கியமும் இல்லை. நான் ஆரியனாக இருந்தாலும் நான் திராவிடனாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு யார் முதல்வரோ அவர் தானே எனக்கு முதல்வர். அதே மாதிரி தானே மற்ற இடத்துல. இப்போ தென்னகத்தில் வந்து கர்நாடகாவில் வந்து ஆரியம் இருக்குன்னா அப்போ கேரளாவில் இல்லையா? கேரளாவில் bjp இது வரைக்கும் ஜெயிக்கவே இல்லையே. அப்போ கேரளாவில் ஆரியம் வந்து இல்லாமல் போய் அங்கே ஆரிய பவன் தான் இருக்குதா? ஸோ வளர்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது. அண்ணாதுரை கொஞ்சம் வளர்னார், இவர் பயங்கரமாக வளர்னார் கருணாநிதி ஐயா. இந்த பெரியாரிஸ்டெல்லாம் வளர ஆரம்பித்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும்.
தமிழக முதல்வர் வந்து அடைக்கல நாதராக திகழ்கிறார். வெளி மாநிலத்திலிருந்து இங்க வேலைக்காக வரக்கூடியவர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுலையா இருக்கட்டும், வெளிநாட்டு பறவைகளுக்கு இங்க வந்து அடைக்கலம் கொடுக்கறதுலையா இருக்கட்டும், இதுலலாம் வந்து
வெளிநாட்டு பறவைக்கு என்ன?
இவர் இது இப்போ அந்த பறவைகள் பூங்காலாம் ஓப்பன் பண்ணி வைக்கிறார் இல்லைங்களா?
ஓ, அதுக்காக
அதனால வந்து அடைக்கல நாதராக திகழ்கிறார் அப்படின்னு சொல்லி தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து புகழ்ந்திருக்கிறார்.
ரெண்டு விஷயத்த செஞ்சால் நான் அதை பாராட்டுவேன். இந்த செல் டவரெல்லாம் தூக்கிட்டிங்கன்னா சிட்டுக்குருவின்னு ஒன்று இருந்தது. உங்கள் பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கே, இன்றைக்கி 25 26 வயசு இருக்கிறவங்களுக்கே சிட்டுக்குருவியை பற்றி தெரியாது. செல் டவரெல்லாம் தூக்கிட்டாங்கன்னா சிட்டுக்குருவி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பறவைகள் அப்படிங்கிறது இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, எத்தனையோ ஆண்டு காலமாக, எத்தனையோ நூற்றாண்டுகளாக அது வந்து தன்னுடைய வழிகளில் போய் கொண்டிருந்தது. நாம் அடைச்சதுனால தான் இதெல்லாம் நடந்ததுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அடிநாதமாக திகழ்கிறார் அப்படிங்கிறது வந்து ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயம். யோசிச்சு பாருங்க. நான் ஆணவமாக பேசலை, ஆனால் பஞ்ச் ஆஃப் கிளவுன்ஸ், கூட்டம், அது ஜோக்கர்ஸோடைய கூட்டம் தான் என் முன்னாடி இருக்குது, ஆனால் இதை நான் ஆணவமாக சொல்லலை அப்படிங்கிறார். ஒரு துண்டு சீட்டை பார்த்துட்டு தான் படிக்கிறாரு, அதில் தப்பு கிடையாது. வயசாகிடுச்சுன்னா கொஞ்சம் பார்த்து படிக்கலாம், அதில் ஒன்று. ஏன்னா ஒரு முதல்வர் தப்பாக பேசிட்டா சிக்கலாயிடும். அதை கூட பொறுப்பாக செய்யாத, சரியாக செய்யாத ஒருத்தர் வந்து பேசுகிறது ஆச்சரியமாக இருக்குது. கருணாநிதி ஐயா ரொம்ப நல்லவர்னு ஸ்டாலின் ஐயா உணர்த்த தொடங்குறாரு. அதுதான் இருக்கிறதுலே வேதனை. கருணாநிதி ஐயா தான் அரசியலில் எல்லா விதமான தவறுகளையும் செய்தவர். அவருக்கு மேலே இருந்தவர் ஈவே ராமசாமி ஐயா. ஆனால் இவங்க வந்து அவங்கள நல்லவங்கிற மாதிரி ஆக்குறாங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. அடிப்படையில் ஸ்டாலின் ஐயா உணர வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், கனிம வளத்தில் எத்தனை கோடி வந்து வரியாக வராமல் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மணலில் எத்தனை கோடி வராமல் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். சாராயத்தில் எத்தனை கோடி வராமல் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். சினிமாவில் எத்தனை கோடி வராமல் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். குறைந்தபட்சம் டாஸ்மாக்கில் பில்லு கொடுக்குற பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். அதையெல்லாம் செஞ்சாருன்னா நல்லதுங்கிறத நம்ம சொல்கிறோம்.
உள்ளாட்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரதிநிதித்துவத்திற்கான மசோதாவில் ஆளுநர் அவர்கள் வந்து ஒப்புதல் கையெழுத்து விட்டதற்காக எங்களை பார்த்து பயந்துட்டாரு. அதாவது நாங்கள் நீதிமன்றத்திற்கு போவோம் அப்படின்ற அச்சத்தினால தான் இதற்கு வந்து ஆளுநர் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
தைரியம் இருந்தால் அவர் என்ன சொல்லணும்? இது வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு 200 மசோதாக்களை கொடுத்தோம், இதுக்கு 15 நாள் எடுத்துக்கிட்டாரு, இதுக்கு 150 நாள் எடுத்துக்கிட்டாரு, இதுக்கு 400 நாள் எடுத்துக்கிட்டாருன்னு தைரியம் இருந்தால் சொல்லிட்டு, ஆளுநர் மாளிகையில் எத்தனை மசோதா, 98% மசோதாக்கள் வந்து உடனடியாக பாஸ் ஆகி வந்திருக்குங்கிற உண்மையை அவருக்கு தைரியம் இருந்தால் எடுத்து சொல்லணும். நிறுத்தியது நீட்டு, இன்னி வரைக்கும் அது செயல்பாட்டுக்குள்ளே வரல. இவங்க 85 லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கினதா சொல்லி கோர்ட்டுக்கு கொண்டு போனாங்க. முதல்ல எடுத்துகிட்டு வெளியில் ஓடுன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அடுத்தது ரம்மி. ரம்மியை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன நடந்துட்டுருக்குன்னு தெரியும். ரம்மி இருக்கத்தான் செய்யுது, கட்டுப்படுத்தினதாக தான் கதை சொல்கிறாங்க. ஆனால் செத்ததை செத்தவனா பேப்பரில் காட்டுறதில்லை. முன்னாடி எதுக்கு எடுத்தாலும் நாய்க்கடின்னு காட்டுவாங்க, இப்போ நாய்க்கடியே காட்டுறதில்லை அப்படிங்கிற மாதிரி இதை காட்டாமல் விடுறாங்க. அந்த 10 மசோதாக்களும் யூனிவர்சிட்டி சார்ந்தது. ஸோ ஏதாவது ஒரு மசோதா 10 நாளை தாண்டி, 15 நாளை தாண்டி, 24 மணி நேரத்தை தாண்டி, 48 மணி நேரத்தை தாண்டி ஆளுநர்கிட்ட இருந்தது அப்படின்னு இவங்க சொல்லிட்டு, அது நீட் அல்லாத, ரம்மி அல்லாத, இந்த 10 யூனிவர்சிட்டி அல்லாத வேறு ஏதாவது மசோதாவை சுட்டி காட்டினாருன்னா நம்ம பேசலாம். பொய் சொல்கிறதே வேலையாக வச்சுருக்காரு. அதை வந்து கூடவே இருந்து ஜால்ரா போட்டு பொய் சொல்கிறவங்க இருக்காங்க. மக்கள் கண்டிப்பாக இவங்களை ரெண்டாவது முறை ஆட்சிக்கு கொண்டு வந்தது இல்லை. 5 வருடம் ஒரு நாள் இவங்க இது வரைக்கும் ஆட்சியில் சட்டமன்றத்தில் இருந்ததில்லை. அந்த நம்பிக்கை மட்டும்தான் எனக்கும் உங்களுக்கும்.
தமிழ்ல இருந்து வந்ததுதான் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு சொல்லி கமல் சொல்லியிருந்தார். அதுக்கு பெரிய பெரிய எதிர்ப்பு வந்து கன்னடத்தில் வந்துட்டு இருக்கு. அதை ஆதரித்து பேசியிருக்கிறார் KN Nehru அவர்கள். ஆனா தமிழக முதல்வர் மட்டும் ஏன் தமிழ்ல இருந்து தான் இதெல்லாம் வந்தது, தமிழ் தான் தாய்மொழி அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாரு?
சொல்ல முடியாது. காரணம் வந்து அடிப்படையில் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இதை வந்து ஒரு மொழி போராக மாற்றுறதே முட்டாள்தனம்.
இப்போ நாளை காலையிலேருந்து எல்லாரும் சொல்ல போகிறது கமல் மன்னிப்பு கேட்கணும், இந்த மாதிரி படத்தில் நடித்ததுக்காக மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ல போகிறாங்க. அப்படி தான் படத்தினுடைய ரிவ்யூஸ் வருது. வேற தமிழ் மொழியை பற்றி அவர் பேசுவதற்கு அவருக்கு அருகதை கிடையாது. அருகதை இருக்குன்னு அவர் நினைத்தார்னா ராஜ்யசபாவில் அவர் தமிழ்லேயே பேசணும். ராஜ்யசபாவில் தமிழில் பேசுகிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. என்ன ஒரு பிரச்சனைனா, சசி சரூர் இங்கிலீஷில் பேசினா டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு எக்யூப்மெண்ட் உலகத்தில் இல்லை. இவர் தமிழில் பேசினா அதை டிரான்ஸ்லேட் பண்ணுற அளவுக்கு எக்யூப்மெண்ட் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இவர் என்ன பேசுகிறாருங்கிறதே யாருக்கும் புரியாது. இவர் தமிழில் பேசினா இன்னும் கிழிஞ்சிரும். ஆனாலும் அவர் மொழி மேலே இருக்கிற ஆர்வம் அவருக்கு இருக்கிறதுனால அவர் ராஜ்யசபாவில் தமிழில் பேசணும். அதை பண்ணார்னா நான் பாராட்டுறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன். லத்தீன், தமிழ், சமஸ்கிருதம் மட்டும்தான் உலகத்தின் முதல் மொழி அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம இது பண்ணுறோம். சமஸ்கிருதத்தை வந்து நாம் இன்றைக்கி ஏன் வந்து மும்மொழின்னு முதல் மொழி அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லைன்னா, இவங்க திசை திருப்பிட்டாங்க. அப்போல்லாம் வந்து படிக்கணும்னு நினச்சது வந்து சாராயத்துக்கு போகாத, டெய்லி குளித்த, வேறு விஷயங்களுக்குள்ள தபோ விஷயங்களுக்குள்ளே போகாத, இன்னும் சொல்லப்போனால் ரஜோ விஷயங்களுக்குள்ளே போகாதவங்கெல்லாம் படிக்கிறதுக்கு வந்தாங்க. அதில் வந்து பட்டியலினத்தவர் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. பிரிட்டிஷோடைய ரெக்கார்டு வந்து இன்றைக்கும் அது சார்ந்து இருக்குது. ஆனால் இவங்க என்ன மடமாட்டிட்டாங்கன்னா, அப்போல்லாம் ஐயர்கள் தான் படிப்பாங்க, ஐயங்கார்கள் தான் படிப்பாங்க, அதனால் சமஸ்கிருதம் தான் உலக மொழின்னு கொண்டு வந்துட்டாங்கன்னு ஒரு கதை விட்டுட்டாங்க. வேண்டாம் ஐயா, சமஸ்கிருதம் முதல் மொழின்னு நீ சொல்லாத, எனக்கு என்ன, நான் அதை ஒன்றும் காப்பாற்றுறதுக்காக இங்கே இருக்கலையே. பிராமணத்தை காப்பாற்றுறதே பெரிய விஷயமா இருக்குது, இதில் சமஸ்கிருதத்தை போய் எங்கேருந்து காப்பாற்ற போகிறோம்? தமிழ் தான் மும்மொழி முதல் மொழி அப்படின்னு உலகம் பூரா மோடி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கமலஹாசன் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அம்மா மகள்ங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டு தப்பிக்க நினைக்கிறாரு. தமிழ் வந்து அம்மா, கன்னடம் வந்து மகள்ங்கிற மாதிரி சொல்கிறாரு. கமல் மாதிரி நானும் கொச்சப்படுத்தணும்னு முடிவு பண்ணேன்னா அப்போ அப்பா யாருங்கிற கேள்விக்கு நான் வருவேன். நீங்கள் சும்மா ஒன்றும் மகள் வந்துடல, அப்பா அம்மா கிட்ட இருந்துங்கிறதுக்கு நான் வந்துடுவேன். எனக்கு தெரிந்த இலக்கியம், நான் பெங்களூரில் கிட்டத்தட்ட ஒரு 3 வருடம் இருந்திருக்கேன். நான் சிஏ படிக்கும்போது அங்கே தான் இருந்தேன். அங்கே வந்து எனக்கு தெரிந்த இலக்கியவாதிகளோடு நான் பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய எந்த இலக்கியத்தை வேணாலும் எடுங்க, அதில் தமிழ் வார்த்தைகள் இருக்கான்னு பாருங்கள். வழக்கு மொழியில் எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ கட்டுமரம் அப்படின்னு சொல்கிறத வந்து நீங்கள் கட்டுமரம்னு ஆங்கிலத்தில் கொண்டு போயிட்டான்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அது இலக்கியத்தில் அப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கா அப்படிங்கிறது தான் முக்கியம். மொழிங்கிறது இலக்கணம் சார்ந்தது, இலக்கியம் சார்ந்தது அடிப்படையில். அதுக்கு அடுத்தது தான் பேசு பொருளுக்குள்ளே வரக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் நான் நீங்கிற, நீ நீவுங்கிற, அதனால எங்கிட்டேருந்து தான் நீ வந்த அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனம். தேங்காய் சீனிவாசன் மனோரமா காமெடி மாதிரி அது மாறிடும். அப்படிலாம் பேசுனீங்கன்னா மொழி மொழியாகத்தான் வருது, பேசப்பட்டு தான் வருது, புரிந்து கொள்ளப்பட்டு தான் வருது. நீங்கள் அப்படித்தான் பேசுவீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து தமிழ்ல இருந்து கன்னடம் வந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு பெருமை தானே, எனக்கு சந்தோஷம். தமிழ் தாய்மொழியாக இருக்குது எல்லா மற்ற மொழிகளுக்குன்னா எனக்கு சந்தோஷம். ஆனால் அப்போ நான் இன்னொன்று சொல்லுவேனே, இந்தியாவில் இது பிறந்த 3 தலைமுறைக்கு முன்னாடி பிறந்தவங்க எல்லாரும் இந்துக்களாக தான் இருந்தாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
நீங்கள் மறுக்க முடியாது. அதற்கு பிறகு கிறிஸ்தவத்துக்கு போனாங்க, இஸ்லாத்துக்கு போனாங்கங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் இதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் எதுக்கு வருது? எதுக்கு தேவையில்லாமல் இதை நான் சொல்லணும்? இது உண்மை தானேங்க. 3 தலைமுறை இல்லைன்னா 4 தலைமுறைக்கு முன்னாடி எல்லாருமே ஹிந்துக்கள் தானே. அது இந்துக்கள்ங்கிற வார்த்தையை நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்களோ? ஏன்னா கமல்ஹாசன் வந்து வைணவர் சைவர் அப்படின்லாம் கதை விடுவார்.
அவர் முதல் தீவிரவாதினாவே இதுதான்.
அதை விடுங்க, அவருக்கு இப்போ பொழுது அது அதாவது ஒரு எதுகை மோனை கிடச்சா டி ராஜேந்தருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஹெட்லைன் கிடச்சதுன்னா அது கமலுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப தேடி பிடிச்சி அதை கொண்டு வருவாங்க. நான் என்ன கேட்க வர்றேன், அப்படி நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே இந்துக்கள் தான் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் உடனே என்ன பண்ணுவீங்க? இந்துங்கிற வார்த்தையே இல்லைன்னு சொல்லுவீங்க. ரொம்ப சந்தோஷம். கோபாலகிருஷ்ணன் தான் பேர் வச்சாங்க, சப்பானின்னு கூப்பிட்டுட்டு இருந்தீங்க. பேர் கோபாலகிருஷ்ணன் தானே, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லையே. நாளைக்கு கெசட்டில் வந்தால் சப்பானின்னு நான் எழுதுவான், கோபாலகிருஷ்ணன் என்கின்ற சப்பானின்னு தான் எழுதுவான். ஸோ இந்துன்னு சொல்லு, சனாதனம்னு சொல்லு, எதை வேண்டுமானாலும் சொல்லு, பட் அதுதான் மூலதனம் நான் சொன்னேன்னா இது தேவையில்லாத சர்ச்சை, என் வேலை இல்லை அது. எப்போ அவர்கள் கிறிஸ்துவராக வாழ்கிறாங்களோ, எப்போ அவங்க இஸ்லாத்தவர்களாக வாழ்கிறாங்களோ, அவங்க நல்லா வாழறாங்க, சந்தோஷம். போலி நாஸ்திகனா கேவலமாக வாழலையே, நாஸ்திகனா கெத்தாக வாழறாங்க, அல்லது மதம் சார்ந்து கெத்தாக வாழ்கிறாங்க. போலி நாஸ்திகன் மாதிரி புரோக்கர் வேலை செய்யலையே, அதுதானே திமுக. போலி நாஸ்திகன் தானே திமுக. ஸோ எனக்கு அதில் கவலை. ஸோ தேவையில்லாத விஷயத்தை கமல் பேச வேண்டாம். ஒரு படம் போடணும்னா அவர் இப்படி தான் எதையாவது பண்ணுவார். வசூல் ராஜா MBBSன்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் ஹிந்தியில் மிகப்பெரிய அளவில் ஓடிய ஒரு திரைப்படம். இங்கே இருக்கிற டாக்டர்லாம் அதை பார்த்துருக்காங்க, எந்த ப்ரொட்டஸ்ட்டும் பண்ணலை. ஆனால் கமல் எடுத்த உடனே மருத்துவர்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. என்னென்னு, மருத்துவரை கேவலமாக சித்தரிச்சிட்டார். எங்கே வந்தது அதில்? ஒரு ரவுடி அப்படி இருக்கான், அவன் சில விஷயங்களை சொல்கிறான். இதான திரைப்படம். தேவையில்லாத ஒரு ஹைப்பு. உத்தம வில்லன்னு ஒரு படம், சம்பந்தமே இல்லாமல் இந்து முன்னணியை ஏற்றி விட்டு நம்ம இவர் தான் அர்ஜுன் சம்பத்து தான் அதுக்கு போராட்டம் நடத்துகிறாரு. உடனே ஒரு ஹைப் வந்து படம் ஓடிச்சா சத்தியமாக ஓடலை. வசூல் ராஜா ஓடிச்சா பிரம்மாண்டமாக ஓடிச்சு. அப்போ எல்லா படத்துக்கும் இதே வேலை தான். அவர் ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுவார், தேவையே இல்லாமல் ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுவார். இது ஒரு கேவலமான உத்தி, ரொம்ப கேவலமான ஒரு உத்தி. பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லல. மாநாடு மயிலாடில் போய் உட்காருங்க, உங்கள் படத்தை பற்றி சொல்லுங்கள். 72 வயசுலேயும் நான் வந்து முத்தம் கொடுத்தேன்னு சொல்லுங்கள். அதை வந்து ரொம்ப பெருமையாக பேசுங்க. நடிப்புங்கிறது செய்தா மாதிரி இருக்கணும், செய்திருக்கக்கூடாது. செத்துட்டா மாதிரி நீங்கள் நடிக்கிறீங்கன்னா செத்தா மாதிரி நடிக்கிறீங்களோடைய செத்து போகலை, ஆனால் முத்தம் மட்டும் நீங்கள் ஒழுங்காக தான் கொடுக்குறீங்க. அது நடிப்பு இல்லை. நான் சொல்கிற புரியுதா? இது அதனால தான் நான் அதை கேவலம்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் எல்லா கேவலங்களையும் பண்ணி முடிச்சுட்டு நாளை காலையில் உங்களோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்க போகுதுங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு வர்த்தகம் தோற்பதில் எனக்கு எப்போதுமே விருப்பம் இருக்காது. நிறைய பேர் பணம் போட்டிருக்காங்க, அதை நம்பி சுற்று வட்டாரத்தில் பஜ்ஜி விற்கிறவங்கலேருந்து எத்தனையோ பேர் அந்த தொழிலுக்குள்ளே இருக்காங்க. எனக்கு அதில் வருத்தம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் போலி நாஸ்திகம் தோக்கணும், தொடர்ந்து தோக்கணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.